ஆயிரம் தான் இருந்தாலும் அண்டங்களை படைச்சி அதில் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி அதில் மக்களை படைச்சி ஜீவராசிகளை உருவாக்கி எல்லாரையும் கட்டி காக்கிற ஆதிபராசக்தி உமையவள் ஒரு பாதி இருக்கும் பொழுது அப்போ அம்மா விடுவாளா?
ம். கண்டிப்பா விட மாட்டாங்க.
உடனே என்ன பண்ணுறா அம்மா பார்வதி தேவி தாராதேவியாக உருவெடுக்கிறாள்.
ம்.
அந்த தாராதேவியாக உருவெடுத்து தன் கையால் சிவபெருமானோட கழுத்தில் கையை வைக்கிறாள். வச்ச உடனே அவள் கண் இசைச்சாலே அமைச்சாலே போதும், எல்லாமே அண்டங்க அப்படி நின்றுடும். அவள் கை வச்ச விஷம் எப்படி கீழே இறங்கும், அப்படியே தொண்டையில் நின்றுச்சு.
நின்னுடுச்சு.
அதனால தான் அப்பாவுக்கு நீலகண்டன் சொல்லிட்டு பேர் பரமேஸ்வரனுக்கு.
பேரு.
அது நின்றுடுது. இருந்தாலும் அந்த மயக்க நிலை வந்து அவருக்கு வந்து இதை சொல்லிட்டு மடியிலே போட்டு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தூக்கம் வந்து தூங்கிடக்கூடாது, சிவபெருமான் அந்த விஷம் வந்து மண்டைக்கு ஏறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆடல் பாடல் ஹோமங்கள் இன்னும் பூஜைகள் சொல்லிட்டு பலவிதமான எல்லா விதமான
ம். ஏறிடும். ம். விஷயங்களையுமே பண்றாங்க.
கலைகளையும் அன்னைக்கு வந்து பண்ணி அன்னைக்கு நைட்டு தேவாதி தேவர்கள்லாம் ஒன்று கூடி பரமேஸ்வரனை பூஜித்த நாள் தான் சிவராத்திரி.
ம்.